குவைத் நாட்டில் இருந்து கிடைக்கப்பெற்ற ஒரு துயரமான செய்தி ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். குவைத்தில் 2 இந்தியர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்ப்போம். குவைத் நாட்டில் தொடர்ந்தும் இறப்புகளின் வீதம் அதிகரித்து காணப்படுகின்றது. குறிப்பாக இந்தியா வாழ் நண்பர்கள் மாரடைப்பின் காரணமாக அதிகளவு இறப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இன்று குவைத்தில் 2 இந்தியர்கள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றனர். ஒரு தொழிலாளி தவறி வீழ்ந்து மரணமடைந்திருக்கின்றார். குவைத்தின் அபுஹாலிஃபா பகுதியில் இந்திய தொழிலாளர் ஒருவர் மரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்த நிலையில் உடல் மீட்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு சம்பவம் குவைத்தின் மினா அப்துல்லா பகுதியில் இந்தியர் ஒருவர் ஒரு அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்த நிலையில் உடல் மீட்கப்பட்டிருக்கின்றது. இதேபோல் குவைத்தின் யஃப்ரியா பகுதியில் வேலை செய்து வந்த எகிப்து நாட்டைச் சேர்ந்த தொழிலாளர் ஒருவர் வேலை நடந்து கொண்டிருக்கின்ற கட்டடம் ஒன்றின் மேலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்திருக்கின்றார். இந்த 3 சம்பவங்கள் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணைகள் நடத்தி வருகின்றனர். குவைத்தில் 2 இந்தியர்கள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றனர். வெவ்வேறு பகுதிகளில் அவர்களுடைய பெயர் விவரங்கள் வெளியாகவில்லை. ஆனால் அவர்கள் 2 பேரும் இந்தியர்கள். தகவல் குவைத் தமிழ் பசங்க ஃபேஸ்புக் லைக் பேஜ்.